நத்வா. இது குறைஷிகளின் ஆலோசனை மன்றம். நபித்தோழர்கள் தங்களது மனைவி மக்களுடன் மக்காவை விட்டு வெளியேறி மதினாவில் அவுஸ் கஸ்ரஜ்களுடன் குடியேறியதை பார்த்து இணை வைப்பவர்கள் மிகப்பெரிய சங்கடத்துக்கு ஆளானார்கள். இதற்கு முன்பில்லாத அளவுக்கு எந்நேரமும் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். தங்களின் சிலை வழிபாட்டையும் அரசியல் அந்தஸ்தையும் முற்றிலும் அடையில் தகர்த்தெறியக்கூடிய பேராபத்து ஒன்று வரப்போவதை உணர்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறரை கவரும் ஆற்றலுள்ளவர்கள், தலைமைத்துவத்துக்கும் நேர்வழிப்படுத்தவும் முழு தகுதி பெற்றவர்கள். நபித்தோழர்கள் நெஞ்சுறுதி மிக்கவர்கள், நிலைத்தன்மை கொண்டவர்கள், நபி அவர்களுக்காக எதையும் அர்ப்பணிக்க துணிந்தவர்கள். மதினாவில் உள்ள அவுஸ் கஸ்ரஜ் கிளையினரோ மிகுந்த ஆற்றலும் பலமும் மிக்கவர்கள். இவ்விரு சமூகத்திலும் உள்ள அறிஞர்களோ சமாதானத்தையும் சீர்திருத்தத்தையும் விரும்புவோர்கள், குரோதம் கொள்வதை எதிர்ப்பவர்கள். ஏற்கனவே பல ஆண்டுகளாக உள்நாட்டு போர்களால் மதினா நகரம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது தற்போது சண்டை சச்சரவுகளை அன்சாரிகள் அறவே விரும்ப மாட்டார்கள் என்று மக்காவாசிகள் நன்கு விளங்கி வைத்திருந்தார்கள். மதினா மிக முக்கிய மைய நகரமாக உள்ள விளங்குகின்றது. யமன் நாட்டிலிருந்து ஷாம் வரை நீண்டு செல்லக்கூடிய செங்கடலின் கரை வழியாக செல்லும் வியாபார கூட்டங்கள் அதன் வழியாகத்தான் செல்ல வேண்டும். மக்காவாசிகள் மட்டும் ஓர் ஆண்டுக்கு மதினா வழியாக சாம் தேசத்துடன் குறைந்தது இரண்டரை லட்சம் தங்க நாணயங்களுக்கு வியாபாரம் செய்து வந்தார்கள். இது மட்டுமல்லாமல் தாயிஃப் நகர மக்களும் அதை சுற்றியுள்ள மக்களும் மதினா வழியாகவே வியாபாரம் செய்து வந்தார்கள். மதினா பாதுகாப்புடையதாக இருந்ததால் அனைவரும் வியாபாரத்துக்காக இவ்வழியை தேர்ந்தெடுத்தார்கள். எனவே மதினா இத்தகைய முக்கியத்துவம் பெற்றிருப்பதையும் அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். ஆகவே இஸ்லாமிய அழைப்பு மதினாவில் மையம் கொள்வதாலோ மதினாவாசிகள் தங்களுக்கு எதிராக ஒன்று கூடுவதாலும் ஏற்படும் மாபெரும் ஆபத்தை குறைஷிகள் உணராமல் இருக்கவில்லை. தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் இந்த ஆபத்து அதிகம் ஆறுவதை குறைஷிகள் நன்கு உணர்ந்து கொண்டார்கள். இந்த ஆபத்து உருவாகுவதன் மூல காரணத்தை, அதாவது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அழித்து உதுவதுதான் இந்த ஆபத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஏற்றமான வழி என்று முடிவு செய்தார்கள். நபித்துவத்தின் பதினான்காம் ஆண்டு சஃபர் மாதம் இருபத்தி ஆறு வியாழன், அதாவது கிபி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பனிரெண்டு, இரண்டாவது அகபா ஒப்பந்தம் முடிந்து இரண்டரை மாதங்கள் கழிந்து காலையில் குறைஷிகளின் மிக முக்கியமான ஆலோசனை ஒன்று மன்றம் கூடியது. இந்த சபையில் குறைஷிகளின் முக்கிய பிரமுகர்கள், தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் ஏகத்துவ அழைப்பை பரப்பிவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவ்வழைப்பின் தாக்கத்தையும் முழுமையாக அழித்து விடுவதற்கு ஆலோசனை செய்து சரியான திட்டம் திட்டம் ஒன்று கூடினார்கள். ஆதாரம் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் இப்னு இஸ்ஹாக்.
இந்த ஆபத்தான ஆலோசனை மன்றத்தில் கலந்து கொண்ட குறைஷிகளின் சில முக்கிய பிரமுகர்கள் பின்வருமாறு: ஒன்று, மக்ஜூம் கிளையினரின் சார்பாக அபூஜஹில். ரெண்டு, மூன்று, நான்காக நௌஃபல் இப்னு அப்து மனாஃப் கிளையினர் சார்பாக Jubair ibn Mutim, Tuaima ibn Adi, Haris ibn Amir ஆகிய மூவர். ஐந்து, ஆறு, ஏழாக அப்து ஷம்சின் இப்னு அப்து முனாஃப் கிளையினரின் சார்பாக Shaiba, Utba, Abu Sufyan ibn Harb ஆகிய மூவர். எட்டு, அப்து தார் கிளையினரின் சார்பாக நதர் இப்னு ஹாரிஸ். ஒன்பது, பத்து, பதினொன்றாக அஸ்அத் இப்னு அப்துல் உஸ்ஸா கிளையினரின் சார்பாக Abul Bakhtari ibn Hisham, Zamah ibn Aswad, Hakim ibn Hizam ஆகிய மூவர். பதினொன்று, பதிமூன்று ஆகியவர்களுக்காக சஹம் கிளையினரின் சார்பாக Mubayy ibn Hajjaj, Munabbih ibn Hajjaj ஆகிய இருவர். பதினான்கு, ஜுமஹ் கிளையினரின் சார்பாக உமையா இப்னு கலஃப் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேற்கூறிய இவர்களும் மற்றவர்களும் குறிப்பிட்ட நேரத்தில் தாரு நத்வாவிற்கு வந்து சேர்ந்தபோது தடிப்பமான ஒரு ஆடை அணிந்து கொண்டு வயோதிப தோற்றத்தில் இப்லீஸ் அங்கு வந்தான். அவர்கள் வயோதிபர் யார் என்று கேட்கவே அவன், நான் நஜிது கருத்தைச் சேர்ந்த வயோதிபன், நீங்கள் பேசுவதை கேட்டு என்னால் முடிந்த நல்ல யோசனையும் அபிப்பிராயத்தையும் கூறலாம் என்று வந்திருக்கின்றேன் என்றான். இதனை கேட்ட அந்த மக்கள், சரி உள்ளே வாருங்கள் என்றவுடன் உள்ளே சென்று அமர்ந்து கொண்டான். நபி அவர்களை கொல்ல திட்டமிடுதல். சபை ஒன்று கூடிய பின் பலவிதமான கருத்துக்கள் விவாதங்கள் நடைபெற்றன. அவர்களில் ஒருவனான அபுல் அஸ்வத் என்பவன், நாம் அவரை நமது ஊரை விட்டு வெளியேற்றி விடுவோம், அவர் எங்கு சென்றால் நமக்கென்ன, நாம் நமது காரியத்தையும் நமக்கு மத்தியில் இருந்த நட்பையும் முன்பு போல் சீர்படுத்திக் கொள்வோம் என்று கூறினான். அதற்கு அந்த நஜிது வயோதிபன், இது சரியான யோசனை அல்ல. அவரின் அழகிய பேச்சையும் இனிமையான சொல்லையும் தனது மார்க்கத்தை கொண்டு மக்களின் உள்ளங்களில் அவர் இடம்பெடுத்து வருவதையும் நீங்கள் பார்க்கவில்லையா? அவ்வாறு நீங்கள் செய்தால் அவர் வேறு இடம் சென்று அவர்களிடம் தங்கி அவர்களை முஸ்லிம்களாக மாற்றிவிடலாம். பிறகு அவர்களை அழைத்து கொண்டு உங்கள் ஊருக்கு வந்து உங்களை அழித்து ஒழித்து விடலாம். எனவே வேறு யோசனை செய்யுங்கள் என்று கூறினான். அதற்கு அபுல் புக்தரி என்பவன், அவங்களை சங்கிலியார் பிணைத்து ஒரு அறையில் அடைத்து விடுவோம். இதற்கு முன் ஜுஹைப், நாஃபிகா போன்ற கவிஞர்களுக்கு நடந்தது போன்று நடக்கட்டும், அதாவது சாகும் வரை அப்படியே அவரை விட்டு விடுவோம் என்று கூறினான். இதை கேட்ட நஜீது தேசத்து கிழவன், அல்லாஹின் மீது சத்தியமாக இது ஒரு யோசனையே அல்ல. நீங்கள் அவரை அடைத்து வைத்தாலும் அவருடைய தோழர்களுக்கு அவரை பற்றி செய்தி தெரிந்து உங்கள் மீது பாய்ந்து அவரை உங்களிலிருந்து விடுவித்து விடுவார்கள். பிறகு உங்களையும் அவர்கள் வீழ்த்தி விடலாம். எனவே இதுவும் யோசனையே அல்ல வேறொரு யோசனை சொல்லுங்கள் என்றான். இவ்விரண்டு யோசனைகளையும் அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்ட போது மக்கா அயோக்கிகளின் மிக பெரும் கொடியவனான அபூஜஹல் ஒரு யோசனையை கூறினான். அந்த யோசனையை அரக்க குணம் படைத்த அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் மீது சத்தியமாக என்னிடம் ஒரு யோசனை இருக்கின்றது, அது உங்களுக்கு தோன்றியிருக்காது என்று அபூஜஹல் கூற, அபுல் ஹிகமே, அது என்ன யோசனை என்றனர் மக்கள். அதற்கு அபூஜஹல், நாம் ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் நல்ல வீரமிக்க குடும்பத்தில் சிறந்த ஒரு வாலிபரை தேர்வு செய்து ஒவ்வொரு வாலிபருக்கும் மிக கூர்மையான வாள் ஒன்றையும் கொடுப்போம். அவர்கள் அனைவரும் அவர் சேர்ந்து அவரை ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து கொன்று விடட்டும். அவர் இறந்து விட்டால் நாம் நிம்மதி பெரும் மூச்சு விடலாம். கொலை செய்தவர்கள் பல கோத்திரத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பதால் அவரின் உறவினர்களான அப்து மனாஃப் கிளையினர் பழிக்கு யாரையும் கொல்ல முடியாது. முழு அரபு சமுதாயத்தினையும் பகைத்து கொண்டு அப்து மனாஃப் கிளையினர் நம்மீது போர் தொடுக்க முடியாது. எனவே கொலைக்கு பகரமாக அபராத தொகையை நிர்பந்தமாக ஏற்றுக்கொள்வார்கள். நாம் அவர்களுக்கு அபராத தொகை கொடுத்து விடலாம் என்று அரக்கன் அபூஜஹல் கூறி முடித்தான். நஜிதி தேசத்து அயோக்கிய கிழவன் அவன்தான் இபிலீஸ். இதை கேட்டுவிட்டு, ஆகா, இதல்லவா யோசனை, இதுதான் சரியான யோசனை, இதை தவிர வேறு எதுவும் சரியான யோசனை அல்ல என்று கூறினான். ஆதாரம் இப்னு ஹிஷாம். இந்த கருத்தை அனைத்து பிரமுகர்களும் தலைவர்களும் ஏற்றுக்கொண்டு வெகு விரைவில் இதை நிறைவேற்ற வேண்டும் என்ற உறுதியில் தங்களது வீடுகளுக்கு திரும்பினார்கள்.